அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஊசிக்கும் நப்சியாய் அவலம் தக்வல்லாஹ். முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு, இறை எச்சத்தை கொண்டு, இஸ்லாமிய வாழ்வை கொண்டு உபதேசம் செய்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகிலே நாம் உயிர் வாழ வேண்டும் என்றால் அது மனிதர்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் உண்ணுவதற்கு உணவு தேவை, தாவரங்களுக்கும் உணவு தேவை. உணவு இல்லாமல் யாரும் வாழ முடியாது. அது புழு பூச்சிகளாக இருக்கலாம், கண்ணுக்கு மறைந்து வாழக்கூடிய பல்வேறு விதமான உயிரினங்களாக இருக்கலாம், எல்லாவற்றுக்குமே உணவு தேவை. இறைவன் இந்த உலகத்திலே இந்த பூமியை மனிதன் வாழ்வதற்கு, உயிரினங்கள் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பை இந்த பூமியிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கிறான். வேறு எந்த கோணங்களிலும் இந்த பூமியை விட்டுவிட்டு இந்த அண்ட சராசரத்திலே வேறெங்கும் உணவு கிடைப்பதாக இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை, இல்லையா? ஏன்? மனிதன் சுவாசிப்பதற்கான காற்று கிடையாது, அவன் பருகுவதற்கான நீர் கிடையாது, அவன் உண்ணுவதற்கான உணவுக்கான ஏற்பாடுகள் கிடையாது. இவை எல்லாவற்றையும் பொதிந்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பூமியைத்தான் ஆக்கி வைத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை சுவனத்திலே படைத்து அந்த சுவனத்திலிருந்து வெளியேற்றி இந்த பூமிக்கு வந்த பிறகு இந்த பூமியிலே உணவை தேடக்கூடிய அந்த பொறுப்பையும் மனிதனுக்குத்தான் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த மனிதர்களுடைய விலங்குகளுடைய உணவை பூர்த்தி செய்பவை பெரும்பாலும் தாவரங்கள் தான். குறிப்பாக விவசாயம் ஆதி காலம் தொட்டு மனிதன் செய்யக்கூடிய மிக முக்கியமான தொழில் அந்த விவசாயம் தான். அந்த விவசாயத்தை குறித்து இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கிறது? எங்கள் குரானையும் ஹதீஸையும் புரட்டி பார்த்தீர்கள் என்றால் ஏராளமான வசனங்களை, ஹதீஸ்களை நாம் பார்க்க முடியும். விவசாயம் குறித்து ஒரு தனி சாப்டர் புகாரிலே இருக்கிறது, முஸ்லீமிலே இருக்கிறது, ஹதீஸ் கிரந்தங்களிலே நீங்கள் பார்க்க முடியும். அல்லாஹ் தஆலா உணவுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். அந்த உணவை உற்பத்தி செய்வதற்கான வழிவகைகளை நமக்கு காட்டி தந்திருக்கிறான். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் விதைக்கிறது தான். நம்ம உணவு உற்பத்தி செய்ய முடியாது. உங்களுக்கு உணவு வேண்டும் என்றால் நீங்கள் விவசாயம் செய்யுங்கள், பயிரிடுங்கள், விதைகளை விதையுங்கள், செடிகளை நடுங்கள், தண்ணீர் ஊத்துங்க, அதுதான் போதும். இன்னும் சில பணியை மழை காலத்தில் அதான் வளரும், அதான் வளரும். நல்லா செஞ்சு பாருங்க. நீங்கள் உண்ணக்கூடிய உணவை நீங்கள் பாருங்கள். மழை பொழிகிறது, பூமி பிளக்கிறது, இல்லையா?
மழை பொழியுது. சில நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூமி காய்ந்து போய் கிடக்கும். பல நாட்களாக மழை இல்லாமல் பூமி காய்ந்து போய் கிடக்கும். மழை பெஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மழை பெய்து ஓரிரு நாட்களிலே அல்லது ஓரிரு வாரங்களை பார்த்தீங்கன்னா பூமி பச்சை பசேன்னு ஆகிடும். யாரா போய் விதைச்சாங்களா? யாரா போய் விதைத்தார்களா? ஆக இந்த உணவு வகையெல்லாம் நாம் உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். ஆக உணவு என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இதற்கான ஏற்பாடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் செய்திருக்கிறான். மனிதனால் தனியாக செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. மனிதன் யாரையும் சாராமல் இது அவனுக்கு தேவையான உணவை அவனே செய்து கொள்வான்னா செய்ய முடியுமா? சாக வேண்டியதுதான், மரணிக்க வேண்டியதுதான். ஆக இந்த மழையை அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாக அல்லாஹ் தஆலா இறக்கி இருக்கிறான். அது மட்டுமல்ல, இந்த பூமியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல் தான் நீராகத்தான் இருக்கிறது. அதை குறித்து கூட நாம் இதற்கு முந்தைய ஜும்மால பார்த்துருக்கோம், நீருடைய அந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். அதிலே மனிதன் பயன்படுத்துவதற்கு உரிய தன்மைகளை கொண்ட அந்த நீர் மிக மிக குறைஞ்சதுதான். அதுதான் ஆறுகளிலும் ஏரிகளிலும் குளங்களிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மழையை பொழிவிப்பதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்யும் பொழுது மழையிலே ஒரு பகுதி மண்ணுக்குள்ளே செல்கிறது இல்லையா? கிரவுண்ட் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டுமல்ல, சில நிலங்கள் அதை பயன்படுத்தி பயிர்களை முளைப்பிக்கின்றன, தாவரங்கள் விளைகின்றன. இன்னும் சில நிலங்கள் இருக்கின்றன, அவை தண்ணீரை தேக்கி வைக்கின்றன. குளங்களிலே ஏரிகளிலே தேக்கி வைக்கின்றன. சில ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் கடலிலும் சென்று கிடக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை அல்லாஹ் தஆலா செய்திருக்கிறான். மழை மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியிலும் ஊற்றுகளை ஏற்படுத்தி இருக்கிறான். மழை பெய்யறதுன்னா மட்டும் ஆத்துல தண்ணீர் பெருக்கிறது இல்லை. நீங்கள் வற்றாத பல ஜீவநதிகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பெரும்பாலான ஆறுகள் மலைகளின் உச்சியிலே தானே செய்து அங்கே அந்த நீர் விட்டு கிளம்புகிறது. தோண்ட முடியாத, மனிதனால் பிளக்க முடியாத, வெடிவைத்து தகர்க்க முடியாத அந்த மலைகளின் உச்சியிலிருந்து தான் ஆறுகள் பிறக்கின்றன என்பதை பார்க்கிறோம். பூமியிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஊற்றுகளை ஏற்படுத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான், நாம் தான் பூமியை பிளந்தோம். நீங்க ஒரு கட்டாந்தரையில நீ தோண்டி பாருங்க, தோண்ட முடியும். கடப்பாறை வச்சு குத்துனா கூட ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு மழை பொழிந்து விட்டதென்றால் அந்த பூமி அப்படியே இளகிவிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அந்த ஈரமான அந்த நிலத்திலே அந்த விதைகளை நீங்கள் ஊற்றி விட்டீர்கள் என்றால் அந்த மென்மையான இதில் நீ கைப்பட்டா கூட அந்த இலை என்ன செஞ்சிடும்? நசுங்கி போயிடும், கசங்கி போயிடும், அந்த தண்டு உடஞ்சி போயிடும். ஆனால் அந்த பூமியை பிளந்து கொண்டு அந்த தாவரங்களை முளைப்பிக்க செய்தது யார்? அல்லாஹ்வுத்தாலா கேட்கிறான்.
மலரின் மென்மையான அந்த இதழ்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், அஃபரைத்தும் மா தஹ்ருசூன் அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். நீங்கள் விதைக்கின்ற விதையை நீங்கள் என்றைக்காவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? இதன் மூலம் பயிர்களை நீங்கள் விளைவிக்கிறீர்களா அல்லது நாம் விளைவிக்கின்றோமா? லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபலல்தும் தஃபக்கஹூன் இன்னா லமுகரமூன் பல் நஹ்னு மஹ்ரூமூன். நாம் நாடினால் இவற்றை பதர்களாக ஆக்கிவிட்டிருப்போம். அப்போது நீங்கள் பலவாறு புலம்பிக் கொண்டிருப்பீர்கள். அனைத்தும் தண்டமாகிவிட்டதே, வீணாகிவிட்டதே, நாம் பெரும் துர்ப்பாக்கியவான்களாக ஆகிவிட்டோமே என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருப்பீர்கள். ஆக நாம் விதைக்கக்கூடிய எல்லா விதையும் என்ன செய்யறதில்லை, பயிராக வர்றதில்லை. நாம் ஒரு விதையைத்தான் ஊட்டுகிறோம் இல்லையா? ஒரு மாமரம் வரணும்னா ஒரு விதையைத்தான் ஊடுவோம், ஒரு மாங்கொட்டையை தான் ஊடுவோம். அதுலேருந்து எத்தனை பழங்கள் கிடைக்கும்? ஒரு பழமாக கிடைக்கும்? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அந்த மரம் உயிரோடு இருக்கும் வரைக்கும், அது காய்க்கக்கூடிய அந்த பருவம் வரைக்கும் அது காய்த்து கொண்டே இருக்கும். ஒரு நெல் விதையை நீங்கள் ஊன்றினீர்கள் என்றால் அதிலிருந்து ஏழு கதிர்கள் முளைக்கும். அல்லாஹ் தஆலா அதுக்கு உதாரணம் சொல்றான். நீங்கள் செலவு செய்யக்கூடிய அந்த தர்மத்துக்கான உதாரணம் எப்படி பலுகி பெருகும்னா, நீங்கள் ஒரு விதையை ஊன்றுகிறீர்கள், அதிலிருந்து ஏழு கதிர்கள் முளைக்கின்றன, ஒவ்வொரு கதிரும் நூறு தானிய மணிகள் இருக்கின்றன. இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் செலவழிக்கக்கூடிய தான தர்மங்களை பலுகி பெருகச் செய்கிறான். எவ்வளவு அழகான உதாரணம் இது! அல்லாஹ்வுடைய மாபெரும் அருட்கொடை இல்லையா? நீங்கள் ஒரே பூமியிலே பல வகைகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறான். ஒவ்வொரு தாவரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. எதை அல்லாஹ் தஆலா வீணுக்கா படைக்கல. உங்களுக்கு உணவு கிடைக்கும். உணவு கிடைக்கவில்லை என்றால் என்ன கிடைக்கும்? அதிலிருந்து ஆக்சிஜனாக கிடைக்கும். இந்த உலகத்தில் எங்கள் தேவைப்படுவதற்கான, எங்கள் சுவாசிப்பதற்கான ஆக்சிஜனை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரிகள், தொழிற்சாலைகள் அந்த தாவரங்கள் தான். ஆக்சிஜன் இல்லைன்னா நான் உயிர் வாழவே முடியாது. இந்த உலகத்திலே இந்த பிராண வாயு இல்லை என்றால் இந்த உலக இந்த மண்ணிலே எந்த உயிரும் வாழ முடியாது. அதற்கான ஏற்பாடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாவரங்கள் மூலமாகத்தான் செய்திருக்கிறார். சில தாவரங்கள் உணவுகளாக இருக்கின்றன, சில தாவரங்கள் மருந்துகளாக இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சிருக்கிறான். இன்னும் எத்தனையோ பயன்கள் தாவரத்தில் நீ எதை எடுத்தாலும், அது வேரை எடுத்தாலும் சரி, தண்டை எடுத்தாலும் சரி, இலையை எடுத்தாலும் சரி, கிளையை எடுத்தாலும் சரி, காயை எடுத்தாலும் சரி, பூவை எடுத்தாலும் சரி, கனியை எடுத்தாலும் சரி, எதுவும் வீணானவை அல்ல. அப்படியே அந்த தாவரம் மக்கி போனாலும் கூட அது உரமாக மாறிவிடும். ஒரு விஷயம் கூட வேஸ்ட் கிடையாது. மனிதனை உருவாக்கக்கூடிய எந்த பொருளையும் அப்படி சொல்ல முடியுமா? ஆனால் அல்லாஹ் உருவாக்கிய அந்த தாவரங்களிலே அது எதுவுமே வீணானது. அதனால்தான் குர்ஆன் ஹதீஸ் ஒளியிலே ஆராய்ச்சி செய்த அறிஞர் பெருமக்கள் சொன்னார்கள், விவசாயம் செய்வது என்பது ஃபர்து கிஃபாயா என்று சொன்னார்கள். ஃபர்லில் ரெண்டு இருக்குது, கடமையில ரெண்டு இருக்குது. ஒன்று ஃபர்ல் ஐன், ஒவ்வொரு தனி மனிதன் தனி கண்டிப்பாக செய்ய வேண்டிய கடமை, தனித்தனி கடமை. தொழுகை இருக்கிறது என்றால், நோன்பு இருக்கிறது என்றால், ஜக்காத் இருக்கிறதா, நான் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செய்யணும். எனக்காக வேற யாரும் சொல்ல முடியாது, எனக்காக வேற யாரும் நோன்பு வைக்க முடியாது. என்னுடைய ஜக்காத்தை நான் தான் கொடுக்கணும், என்னுடைய பாவ மன்னிப்பை நான் தான் தடிக்கணும். ஆனா ஃபர்லு கிஃபாயான்னா ஒரு ஊர்ல ஒரு ஜனாசா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிலர் சேர்ந்து அங்க வந்து அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி அடக்கம் செஞ்சுட்டாங்கன்னா அது ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த கடமை நீங்கிவிடும். அதே போலத்தான் விவசாயம் ஒரு ஊரிலே செய்யப்படவில்லை என்றால் அது பாவம் எல்லாத்தையும் சாருங்கிறாங்க ஃபுகஹாக்கள். விவசாயம் செய்வது என்பது ஃபர்லு கிஃபாயா, எல்லாரும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா செய்யணும். எந்த அளவுக்குன்னா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யகரிசு கர்சன் அவ யஸ்ரவு ஸரஅன், ஒரு முஸ்லீம் ஒருவர், ஒரு இறை நம்பிக்கையாளர் ஒருவர் ஒரு மரத்தை நட்டு அல்லது விதை விதைத்து விவசாயம் செய்து பயௌகுல மின்ஹு தைருன் அவ இன்சானுன் அவ பஹீமத்துன், அந்த பயிரிலிருந்து அந்த பயிருடைய இலைகளையோ தழைகளையோ அல்லது அவருடைய கனிகளையோ காய்களையோ மலர்களையோ ஒரு பறவையோ அல்லது ஒரு மனிதரோ ஒரு பிராணியோ உண்டால், அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லா கானலஹு பிஹி சதகத்துன், அதற்காக அவருக்கு தர்மம் செய்த கூலி கிடைக்கும். நீங்க வீட்டில் ஒரு செடி வளர்க்குறீங்க, செடியிலிருந்து ஒரு பறவை கொத்திட்டு போகுது அல்லது புழு சாப்பிடுது, ஒரு பூச்சி சாப்பிட்டா கூட என்ன கிடைக்குமா? தர்மம் செய்த கூலி கிடைக்கும். இந்த ஹதீஸ் புகாரியில் இருக்கிறது. இதே போன்ற ஹதீஸ் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு குடிபெயர்ந்த பிறகு, மக்காவில் அதிகமாக அது வந்து மலைகள் சார்ந்த ஒரு பூமி, அங்கே பெரும்பாலும் விவசாயம் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க ட்ரேடிங்ல தான் இருப்பாங்க, வியாபாரத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் மதீனா என்பது ஒரு வளமான பூமி, ஒரு ஃபெர்டைல் லேண்ட். அதே அல்லாஹ் தஆலா எதை ஃபெர்டைல் லேண்ட் ஆக்கிறீங்க, எதை பேரன் லேண்ட் ஆக்கிறீங்க, அல்லாஹ் தான் முடிவு செய்யலாம். எந்த பூமியிலே விளைச்சல் வரும், எந்த பூமியிலே என்ன தானியம் வளரும், யார் முடிவு செய்கிறா? அல்லாஹ் தான் முடிவு செய்கிறான். ஆப்பிள் எல்லா இடத்துலையும் விளையாது, நெல் எல்லா இடத்துலையும் விளையாது, கோதுமை எல்லா இடத்துலையும் விளையாது. அதற்கு தகுந்தாற் போல தட்ப வெப்பநிலையை, அதற்கு தகுந்தாற் போல நீர் வளத்தை, அதற்கு தகுந்த மண் வளத்தை யார் உருவாக்குகிறார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்குறான். ஆனால் அல்லாஹ் சொன்ன அந்த மண்ணையும் இந்த மழையையும் காற்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளாகவும் கொடுத்திருக்கிறான், சில நேரம் அழிவிலும் அழிவாகவும் ஆக்கியிருக்கிறான். பார்த்தோம் கஜா புயல் இல்லையா? கஜா புயல்ல எவ்வளவு சேதமடைந்து பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அழிவையும் அல்லாஹ் தஆலா அந்த மழையின் மூலமாக, காற்றின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துகிறான். அதே சமயத்திலே அந்த மழை இல்லை என்றாலும் மனிதன் மடிந்து விடுகிறான், உணவை உற்பத்தி செய்யாமல் மடிந்து விடுகிறான்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி பார்த்தீங்கன்னா வானத்திலிருந்து இருக்கக்கூடிய மழை தான் அந்த பியூரஸ்ட் வாட்டர், மிக தூய்மையான தண்ணீர். நம்ம மினரல் வாட்டர்லாம் ஒன்றும் இல்லை, தூய்மை. அதனால் மழை நீரை கரெக்டாக எந்த இதெல்லாம் பிடிச்சி வச்சிங்கன்னா பல நாட்கள் கெட்டு போகாது. ஆக இந்த மழையின் மூலமாக பூமியினுடைய கனிம வளங்கள், பயிர் விளைச்சல்கள், இதில் நம்முடைய பங்கு என்னங்க இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய பங்கு என்ன? ஆக உலகத்திலே உண்மையான ஒரு ஒரு புனிதமான ஒரு தொழில் இருக்குன்னா அது விவசாயம் தான். மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விவசாயம் தான். அது பயிர்களாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம், காய்கறிகளாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், மெடிசனல் பிளான்ட்ஸாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆக அதனை உற்பத்தி செய்வதற்கிறதவா, அது ஒரு புனித செயல். அதுதான் நேரடியான உற்பத்தி. நீங்கள் பல்வேறு விதமான வியாபாரங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது எல்லாம் விவசாயத்தை சார்ந்துதான். ஃபுட் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கங்க. இந்த விவசாயம் இல்லைன்னா உணவு உற்பத்திக்கான அந்த அந்த தொழில்கள் இல்லை. ஆனால் பார்க்கிறோம், இன்றைக்கு விவசாய நிலங்கள் எல்லாம் அங்கே மக்கள் குடியேறக்கூடிய நிலங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. வேறு எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது, உறிஞ்சப்படுகிறது. கனிம வளங்களுக்காக விவசாயம் இன்றைக்கு அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரிய சொல்ல சொன்ன தஞ்சை டெல்டா மாவட்டங்களிலே மூன்று போக விளைந்த காலங்கள் இருந்தன. இல்லை, வருஷத்துக்கு மூணு முறை என்ன செய்வாங்க? அந்த விளைச்சல், அந்த பயிர்களை விதைப்பார்கள், அறுவடை செய்வார்கள். அந்த செழித்து கொழித்த பூமி இன்னைக்கு ஒரு போகம் வருடத்திற்கு ஒரு முறை விளைவதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தண்ணீருக்காக நாம் அடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தரிசு நிலங்களை யார் விளை நிலங்களாக மாற்றுகிறாரோ அந்த நிலம் அவருக்கு சொந்தம் என்று சொன்னார். உன்னுடைய உழைப்பா இல்லையா? அதுக்காக அடுத்த இடத்துல போயிட்டு நம்ம போய் என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. அதுக்கான ஹதீஸ் இருக்குது, அது கவர்மெண்ட் முடிவு செய்யணும். ஆக எந்த நிலமும் வீணாக இருக்கக்கூடாது. இன்னும் சொன்னார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வல்லாஹு அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா இன்ன ஃபீ தாலிக லஆயத்தின் லிகௌமி யஸ்மஊன். மேலும் ஒவ்வொரு மழைக்காலத்திலும் நீங்கள் பார்க்கிறீர்கள், அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்தான், உடனே அதனை கொண்டு இறந்து போன பூமிக்கு உயிரூட்டினான். திண்ணமாக இதில் ஒரு சான்று இருக்கிறது, செவியேற்க மக்களுக்கு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக நாம் விவசாயம் செய்ய வேண்டும், பயிர்களை, காய்களை, கனிகளை உருவாக்குவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, மரம் நடுவதற்கான, விதைப்பதற்கான அந்த முக்கியத்துவத்தை பார்த்தோம். ஒரு விவசாயி எப்படி இருப்பான்னா, மறுமையில கூட விவசாயம் செய்ய ஆசைப்படுவான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் புகாரியிலே நாம் பார்க்க முடியும். அந்த மறுமையிலே ஒரு சுவனவாசி அல்லாஹ்விடத்தில் கேட்பானா, இறைவா எனக்கு இந்த சொர்க்கத்துல விவசாயம் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க. அப்ப அல்லாஹ் கேட்பானா, நீ விரும்பிய இன்பமான நிலையில இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கவில்லையா என்று கேட்ட, ஆமே, நல்லா நான் இன்பமாக தான் இருக்கிறேன், சந்தோஷமாக தான் இருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு விவசாயம் செய்யணும். அப்படி என்றால் அந்த விவசாயத்தை அவன் எந்த அளவிற்கு நேசித்திருப்பான். நான் நிலத்தை உழுது பயிரிட விரும்புகிறேன் சொல்லும் பொழுது அப்ப இறைவனும் அதற்கு அனுமதி அளிப்பான். அந்த மனிதர் விதையை தூவி விடுவார். கண் இமைக்கும் நேரத்திற்குள்ளே அந்த பயிர் வளர்ந்து முதிர்ந்து அறுவடைக்கு தயாராகிவிடும். மலைகளைப் போல அந்த விளைந்து குவிந்துவிடும். எடுத்துக்கொள்ள ஆதமின் மகனே, உனக்கு எதுவுமே திருப்திப்படுத்தாதுன்னு சொல்லுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இதை கேட்ட ஒரு கிராமவாசி சொன்னாராம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் சொன்ன பொழுது ஒரு கிராமவாசி சொன்னான், அப்படின்னா அந்த விவசாயி குறைஷியாவும் அன்சாரியா தான் இருப்பான் சொன்னோன்னே சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள் சொல்லக்கூடிய ஒரு சம்பவத்தை நாம் புகாரிலே பார்க்க முடியும். அப்படி என்றால் அந்த சுவனத்திலும் அவனுக்கு விவசாயத்தை பற்றி அந்த சிந்தனை வருகிறது. ஏனென்றால் நீங்கள் விவசாயம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் பல உயிர்களை நீங்கள் வாழ வைக்கிறீர்கள். மனிதர்களை மட்டுமல்ல, விலங்குகளை, பறவைகளை, பல்வேறு விதமான உயிரினங்களை நீங்கள் வாழ வைக்கிறீர்கள் என்பதை நாம் பார்க்க முடியும் கண்ணியத்துக்கு. ஆகதான் இது ஒரு புனிதமான செயல். சவாபே ஜாரியா, சதகத்துன் ஜாரியான்னு சொல்லுவோம்னா நிலைத்திரண்டு பயன் தரக்கூடிய அந்த பலன்களிலே இதுவும் வறுமை என்பதை பார்க்க முடியும். இன்னும் சொன்னார்கள் நபிகள் பெருமானார் சொன்னார்கள், மறுமை நாள் வந்து விட்டது, கியாமத் நாள் வந்து விட்டது. அப்பொழுது உங்களுடைய கையிலே ஒரு மரக்கன்று இருந்தால், ஒரு செடி இருந்தால் அதனை நீங்கள் நட்டுவிடுங்கள் சொல்லுவோம். அதை நட்டுவிடுங்கள். அது பாருங்க, ஒரு செடியை வச்சோம்னா வளர்ந்து தருவது பயன் தருவது பல ஆண்டுகளாகும், பல மாதங்களாகும். மரம் ஒரு மாமரம்னா பதினஞ்சு வருஷம் ஆகும் வச்சுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கியாமத்தினாலே வந்துட்டாலும் கூட நீங்க என்ன செய்யணும், நீங்கள் உங்க கையிலே ஒரு மரக்கன்று இருந்தால் அதை நீங்கள் நட்டு விடுங்கள் சொன்னாங்க. நபி தோழர்களிலே சஹாபாக்கள் ஒருவர் ரொம்ப வயது முதிர்ந்தவர், அவர் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறார். அதை பார்த்து இன்னொரு சஹாபி கேட்டார், இந்த வயசுல ஏங்க அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? அப்ப சொன்னார், நம்முடைய முன்னோர்கள் நமக்காக மரங்களை நட்டார்கள், அதனை அனுபவிப்பதற்கு இன்றைக்கு அவர்கள் இல்லை, நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மரங்களிலிருந்து, அந்த தாவரங்களிலிருந்து நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நான் அதனை நட்டு வைத்தால் எனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் அனுபவிப்பார்கள், அதுக்காக தான் நான் செய்கிறேன். இதுதான் ஒரு விவசாயி தன்னுடைய பலன் இல்லையா? எந்த அளவுக்குன்னா நபிகள் பெருமானார் சொன்னாங்க, நீங்கள் ஒரு மரத்தை நடுகிறீர்கள், அந்த மரத்திலிருந்து, ஏற்கனவே அந்த ஹதீஸை கூட பார்த்தோம், அந்த மரத்திலிருந்து ஒரு மனிதனோ ஒரு பறவையோ ஒரு விலங்கோ பயன்பெற்றால் உங்களுக்கு உங்கள் கணக்கிலே தர்மம் செய்ததற்கான கூலி இருக்கப்படும். அது மட்டுமல்ல, உங்கள் மர நிழலிலே யாராவது ஒதுங்கினால் கூட அதுக்கும் உங்கள் கணக்கில் நன்மை வரவேற்கும். அல்லாஹ் அக்பர். சொல்லுங்க. அப்படி என்றால் எந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஊக்குவித்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சொல்ற ஆக ஒரு விவசாயம் இன்னொன்று வந்து இந்த உலகத்தில் ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு தொழில், ஒரு மனிதன் நிம்மதியான வாழ்வதற்கான ஒரு தொழில் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். நான் மற்ற எந்த பிசினஸாக இருக்கட்டும், இருபத்தி நான்கு மணி நேரம் உழைக்கணும். காலையில் எந்திரிச்சது நைட்டு படுக்க போகிற வரைக்கும் உழைக்கணும். ஆண்டு முழுவதும் நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் தான் நீங்கள் ஓய்வெடுக்க முடியும். அது கிடைச்சா, லீவு கிடைச்சா, அன்னைக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா போய்தான் ஆகணும். ஆனால் விவசாயி அப்படி இல்லை. அவன் ஒரு மூன்று மாதமா ஆறு மாதமா என்ன செய்வான்? கடுமையாக உழைப்பான், கடுமையாக உழைப்பான், இரவு பகல் பாராமல் உழைப்பான். ஆனால் அடுத்த கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஓய்வு எடுப்பான். ஆனால் நீங்கள் கிராமப்புற மக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அவர்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கம், ஒரு நெருக்கம், ஒரு கூட்டுறவு எல்லாம் இருக்குது. ஏன் தெரியுமா? அவன் எந்த நேரமும் வேலை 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 என்று காசு பார்ப்பதற்காக அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நிம்மதியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அந்த ஊர்ல ஒரு செழிப்பு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். பெரும்பாலான விசேஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாக இருக்கட்டும், பல்வேறு சுப நல்ல நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், எல்லாம் விவசாயம் இல்லாத காலத்துல நடத்துவாங்க. அந்த ஓய்வு அவர்களுக்கு கிடைத்தது. கண்ணியத்துக்குரிய சொல்ல ஆக இது எவ்வளவு ஒரு ஒரு விஷயம் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். கண்ணியத்துக்குரிய ஆக பலர் ஏன் விவசாயம் செய்யறது இல்லைன்னா, விவசாயத்தை விட்டுட்டு வர்றாங்கன்னா விவசாயத்தில் எங்களுக்கு லாபம் கிடைக்காது. அதில் இன்றைக்கு ஓரளவுக்கு உண்மையும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் தென் மாவட்டங்களில் இருந்து நீங்கள் செல்லுங்க பாருங்கள், மதுரை ராமநாதபுரம் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா வடநாட்டு உழவர்கள், வடநாட்டு விவசாயிகள் இங்கே வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை வாங்கி பயிர் செய்து மனுஷன் அதாவது எனக்கு செயற்கை உரங்களையெல்லாம் போட்டு போட்டு என்னச்சு மண் வளத்துடைய வளம் வீணாகிவிட்டது, தண்ணீர் கிடைப்பதில்லை, மழை பொழிவதில்லை, ஆறிலே தண்ணீர் வருவதில்லை என்று நம்ம ஆட்களை நிலத்தை வித்தாங்க. ஆனால் அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் நவீன விவசாய முறைகளை பயன்படுத்தி அவன் இன்றைக்கு கோடிக்கணக்கிலே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறான். நல்ல விளைநிலங்களை, தரிசு நிலங்களை எல்லாம் விளைநிலங்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறீங்க. போய் பார்க்கலாம் பல்வேறு பழ மரங்களை அந்த பூமியிலே இன்னைக்கு நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு, அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஆக உங்களுக்கு உடனடி லாபம்னா காஸ்மெட்டிக்ஸ், ட்ரக்ஸ் தான் வியாபாரம் பண்ணணும். ஹராமான தொழில் போனால் அதுக்காக போயிட முடியுமா? ஆனால் கண்ணியத்துக்குரிய இந்த உயிர்களை வாழ வைப்பதற்கான அந்த விவசாயத்தை செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முயற்சிகளை செய்ய வேண்டும். நம்ம என்ன செய்யலாம்? நம்ம போய் இன்னைக்கு போய் நிலத்தை வாங்கி உழுது பயிரிடக்கூடிய குறைஞ்சபட்சம் நம்ம வீடுகள் என்ன செய்யலாம்? பூந்தொட்டிகளை வைக்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாடி தோட்டம் போடலாம். உங்களுக்கு தேவையான காய்கறிகளை நீங்கள் உற்பத்தி செய்து கொள்ளலாம். செய்து பாருங்கள். அதில் உங்களுக்கு மனதுக்கு கூட ஒரு குளிர்ச்சி இருக்கிறது, நிம்மதி இருக்குது. இந்த சென்னையை விட்டுட்டு வெளியே போய் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகும்போது அந்த பசுமையான அந்த வயல்களையும் தோப்புகளையும் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு எப்படிங்க இருக்குது? எப்படி இருக்குது? மனத்தில் ஒரு அமைதி இருக்குது, ஒரு நம்மை நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. பூக்களை பார்த்தால் ஒரு என்ன இருக்கு, ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அதனால தான் வந்து நட்பை புதுப்பித்துக் கொள்வதற்கு ஒருத்தர் வரவேற்பு யார் எதை பயன்படுத்துறாங்க? பூக்களை பயன்படுத்துகிறார்கள்.
Tamil Nadu டை தன்னுடைய பெண்களை மகிழ்விப்பதற்கு பூக்களை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா பூவிலிருந்து ஒரு நறுமணம், அதில் இருக்கக்கூடிய அந்த அழகு உங்களுக்கு உள்ளத்திற்கு புத்துணர்ச்சி புத்துணர்ச்சியை தருவதை நான் பார்க்க முடியும் கண்ணியத்துக்குரியதோடு. ஆக இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதிலே உங்களுக்கு பலன் இருக்கிறது. இந்த முஸ்லிம்கள் விவசாயத்திற்காக என்ன செய்திருக்கிறார்கள் சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் அதாவது ஸ்பெயினிலே இஸ்லாமிய ஆட்சி மலர்ந்த பொழுது இந்த விவசாயத்திற்கு மிக அதிகமான முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. கிதாப் அல் ஃபிலாலா அல் அந்தலூசியா என்ற ஒரு புத்தகத்தை நீங்கள் பார்க்கலாம். The book of Andalusian agriculture Spain, agriculture in Spain என்ற நூலை அபு சக்கரியா இஹியா பின் முகமது பின் அல் அவ்வாமல் இஸ்பிலா என்பவர் அதை எழுதியிருக்கிறார். அவர் ஆயிரத்தி நூறாவது ஆண்டிலே, அதாவது கிபி ஆயிரத்தி நூறு நூற்றி எண்பத்தி ஐந்து ஆண்டிலே மரணிக்கிறார். அது கிட்டத்தட்ட பத்தாம் ஆண்டு, பத்தாம் நூற்றாண்டு, பதினோராம் நூற்றாண்டிலே இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். முப்பத்தஞ்சு பாகங்களை, அதாவது சாப்டர்களை கொண்ட அந்த புத்தகத்திலே அதிலே agronomy, cattle and poultry raising, bee keeping, தேனீ வளர்ப்பை குறித்து, அதே போல கால்நடை மற்றும் இந்த பவுல்ட்ரி வளர்ப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஐநூற்றி எண்பத்தைந்து தாவர வகைகளை குறித்த எல்லா விதமான செய்திகளையும் அதை பதிவு செய்திருக்கிறார். ஐம்பது பழ மரங்களை குறித்த எல்லா விதமான செய்திகளையும் அதிலே பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, மண் வளம், உரம், உரங்கள், அதே போல அந்த இது தாவர வளர்ப்பு, தாவரங்களுக்கான நோய்கள், இதற்கான தீர்வுகள் எல்லாம் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதே போல பதிமூணாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இப்னு லுயின் என்பவர் தி ட்ரேடேஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சர் என்ற மிகப்பெரிய கிரந்தத்தை தொகுத்திருக்கிறார். அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பாசன முறைகள், கால்வாய்கள் எப்படி வெட்டுவது, அதை எப்படி பயன்படுத்துவது, மேய்ச்சலுக்கான அந்த நிலங்களை எப்படி செய்வது, இரிகேஷன் இன்ஜினியரிங், அதாவது அந்த விவசாயத்திற்கான இன்ஜினியரிங், என்னைக்கு அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் ஒரு தனி பாடத்திட்டமாக யூனிவர்சிட்டியாக இருக்குது. இதனை அன்றைக்கே முஸ்லிம்கள் அறிமுகப்படுத்தினார்கள். உரங்களை அவர்கள் தயாரித்தார்கள். ஒரு பிளான்டிங், ஆர்ட் ஆஃப் பிளான்டிங், தாவரங்களை வளர்ப்பது ஒரு கலை என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். அதே போல நீங்கள் பார்த்தீர்கள் அந்த தாவரங்களுக்கு வரக்கூடிய நோய்களை, அதற்கான காரணங்களையும் அதற்கான மருந்துகளையும் கண்டுபிடித்தார்கள். அதே போல மர பழங்களையும் அந்த அக்ரிகல்ச்சர் பொருட்களை, விவசாய பொருட்களையும் எப்படி ஒரு ட்ரேடாக மாற்றுவது, அதை வந்து எப்படி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியாக கொண்டு வருவது என்பதெல்லாம் கார்டனிங் பற்றி இப்படி பல்வேறு விதமான தகவல்களை நீங்கள் இது போன்ற நூல்களை எல்லாம் நாம் பார்க்க முடியும். அப்படின்னா எந்த அளவுக்கு இதை முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தீர்கள் கால்நடைகள் மேய்வதற்கான மேய்ச்சல் நிலங்கள் வகுப்பு செய்யப்பட்டன சொல்லுவாங்க. மேய்ச்சல் நிலங்களை முஸ்லீம்கள் நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள், பல ஏக்கர்கள் எல்லாம் கால்நடைகள் மேய்வதற்கான மேய்ச்சல் நிலங்களை வகுப்பு செய்தார்கள் என்ற அந்த வரலாற்று குறிப்பையும் நம்மால் பார்க்க முடியும் கண்ணியத்துக்குரிய சூழல்.
இன்றைக்கு நவீன காலத்திலே நபிகள் பெருமானார் சொன்னாங்க, பாலைவனங்கள் சோலைவனங்களாக மாறும் என்று அறிவித்திருக்கிறார்கள். பாலைவனங்கள் இப்பொழுது பாலைவனங்களாக இருப்பதில்லை. இன்றைக்கு நாம் விளைநிலங்களை எல்லாம் பாலைவனங்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம், கான்கிரீட் காடுகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அரபு நாடுகளிலே பாலைவனங்களை பசுமை நிலங்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றிலே சவுதியில் இருக்கக்கூடிய ஷேக் சாலிஹ் அல் அப்துல் அசீஸ் ராஜிஹி என்பவர் இஸ்லாமிய வங்கியின் தந்தை என்று போற்றப்படுகிறது, ஃபாதர் ஆஃப் இஸ்லாமிக் பேங்கிங் என்று உருவாக்கியவர். சாதாரண ஒரு ஏழை விவசாயியுடைய மகன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி மூணுல அல் புரைதா என்ற ஊருக்கு அருகிலே ஒரு அல் பாத்திம் பாம் ட்ரீ ப்ராஜெக்டோட உருவாக்குனார். உருவாக பேரிச்சமாங்களே என்றார். கிட்டத்தட்ட ஒரே இடத்திலே கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு ஹெக்டேரிலே கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்திலே ஒரே நிலம். நம்மளால கற்பனை, நம்மனா சும்மா பத்து சென்ட் அஞ்சு சென்ட் அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் தான் பார்த்துருக்கோம். பதிமூணாயிரத்தி ஐநூறு ஏக்கரிலே அந்த பேரித்தமான நவீன டெக்னாலஜி உதவியோடு நடுவதற்கான ஏற்பாடுகளை செய்தால் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேரித்த மரங்கள் ஒரே தோட்டத்தில் இருக்கிறது. இது கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் உலக சாதனை புத்தகத்திலே இது இடம்பெற்றிருக்கிறது. உலகத்திலே மிகப்பெரிய ஒரு விளைநிலம் ஒரே இடத்திலே கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேரித்த மரங்கள் நடப்பட்ட ஒரே இடம் தான் அதுதான். அது மட்டுமல்ல, அங்கே கோதுமை, பார்லி, தர்பூசணி, காய்கறிகள், பல்வேறு விதமான பழ வகைகள் அந்த தோட்டத்திலே உள்ளது. அது மட்டுமல்ல, அந்த தோட்டத்தை முழுவதும் அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃபு செஞ்சுட்டார். அதிலே வரக்கூடிய அத்தனை வருமானம் யாருக்கு? ஏழைகளுக்கு பயன்படும். குறிப்பா ஹரம் ஷரீஃபில் ரமலான் மாதத்திலே இஃப்தாருக்கு வழங்கப்படக்கூடிய பேரித்தம்பங்கள் எல்லாம் அந்த அல் ரஜிஹி உருவாக்கிய அந்த தோட்டத்திலே இருந்து வரப்படக்கூடிய ஹரம் ஷரீஃபில் மக்காவிலும் மதினாவிலும் அங்கே செல்லக்கூடிய லட்சக்கணக்கான ஹாஜிகளுக்கு வழங்கப்படக்கூடிய பேரித்தம்பங்கள் எல்லாம் அந்த தோட்டத்திலிருந்து விளைந்தவை தான். ஏனென்றால் இன்றைக்கு அதிலே கவனம் செலுத்தப்படும் பாலைவனங்களை விளைநிலங்களாக மாற்ற முடியும் என்றால் நாம ஏன் செய்ய முடியாது? ஆக நாம் திரும்ப வேண்டும். வாய்ப்பு இருந்தால் உங்கள் ஊரில் நிறைய பேருக்கு வயல்னா என்னன்னு தெரியாது, வரப்புனா என்னன்னு தெரியாது. போய் பாருங்கள், நீங்கள் சென்று பாருங்கள். அல்லது குறைந்தபட்சம் உங்கள் வீட்டிலே அது போன்ற தோட்டங்களை உருவாக்குவதற்கான நீங்கள் முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் தாவரங்களாக இருக்கட்டும், பூச்செடிகளாக இருக்கட்டும், புல்லாக புற்பூண்டுகளாக இருக்கட்டும், பழமரங்களாக இருக்கட்டும், தானியங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உண்ணுவதற்காக கிடைக்கக்கூடிய மட்டுமல்ல உங்களுக்கான பலன்கள், மாறாக அதிலிருந்து பயன்படக்கூடிய எல்லோருக்கும் பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட விவசாயத்தை தக்க வைக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கிடுவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரித்திருக்கிறான். இந்த பூமியிலும் கடலிலும் அராஜகங்கள் தோன்றிவிட்டிருக்கின்றன என்றால் அதுக்கு காரணம் இந்த மனிதன் தன் கரங்களால் சம்பாதித்துக் கொண்ட தீவினையின் காரணமாக தான் சொல்லுவோம். ஆக நீங்கள் மரங்களை வெட்டினால் உங்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். ஃபஸ்ட்டு டெல்லியில சில மாதங்களுக்கு முன்னால் ஏற்பட்டது அதிகமான பொல்யூஷன், பொல்யூஷனை சஃபகேஷன் ஆச்சு. குழந்தைகளால் மூச்சு விட முடியல, பெரியவங்களால் மூச்சு விட முடியல. அதற்காக பள்ளி, கல்லூரிகள், அலுவலகங்களுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட்டது. எல்லோருக்கும் ஆக்சிஜன் பாக்கெட் கொடுக்கப்பட்டது.
ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பொல்யூஷனை யார் உருவாக்குனதுங்க? நம்ம தான் உருவாக்கணும். நாம் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள்கள், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் பொருள்கள், அது வெளியிடக்கூடிய அந்த நச்சுவாய்கள் இந்த காற்றை மாசுபடுத்துகின்றன. அந்த காற்று மாசு நீக்கப்பட வேண்டும் என்றால் அதிகம் அதிகமாக மரங்களை நட வேண்டும், தாவரங்களை நட வேண்டும். நீங்கள் சென்னையை விட்டு வெளியே போய் ரிலாக்ஸாக இருக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் சுத்தமான காற்று வெளியில் கிடைக்குது. ஏன்னா சென்னையில் ஒரு கோடி மக்களுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு கோடி மக்களுக்கு தேவையான ஆக்சிஜனை உருவாக்குறதுக்கான தாவரங்கள் போதுமான அளவுக்கு இந்த பூமியில இல்லை. ஆக நாம் உருவாக்க வேண்டும். அது சிறிதாக இருக்கலாம், பெரிதாக இருக்கலாம். வாய்ப்புள்ளவர்கள் தங்கள் ஏரியாக்களிலே மரங்களை நடுங்கள், அதை பராமரியுங்கள் இன்ஷா அல்லாஹ். அவை ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக அதற்கு நம்முடைய கணக்கிலே கூலி எழு- எழுதப்படும். அந்த மரம் உள்ள வரையிலும் அந்த தாவரம் உள்ள வரையிலும் யாரெல்லாம் பயன்படுகிறார்களோ அந்த நன்மைகள் எல்லாம் நம்முடைய கணக்கில் எழுதப்படும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக.